திரு பாடம் நாராயணன் அவர்கள்ட்ட கேட்பது, மது தொடர்பாக ஒரு படிப்படியாக மது விலக்கு அமல் செய்யப்படுகிற போது ஒரு பார்வை, ஒரு விஷன் இருக்கணும். நீங்க இந்த முதல் கட்டமா நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க? ஐநூறு கடைகளை மூடி இருக்கிறாங்க, இரண்டு மணி நேரம் குறைச்சிருக்கிறாங்க, இதனால ஒரு இம்பாக்ட் ஏற்படுமா? அல்லது திரு செல்லப்பாண்டியன் சொன்னது மாதிரி பிளாக்ல வந்து அதிகமாக விற்பனை ஆகுது, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அதிகமாக குடிப்பவர்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றார். நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க இந்த பிரச்சனையை?
முதலில் இப்பொழுது வந்து இரண்டு மணி நேரம் குறைத்ததற்கும் ஐநூறு கடைகளை மூடியதற்கும் தமிழக அரசுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி அவர்கள் நடந்து கொண்டதற்கு காரணமே தேர்தலின் போது மக்கள் எழுச்சி, பல்வேறு கட்சிகள் சேர்ந்து கொடுத்த ஒரு பெரிய அழுத்தம், ஒரு நெருக்கடி.
ம்
அதனால தான் கடைசி நிமிஷத்தில் வந்து அவர்கள் வந்து நாங்களும் படிப்படியாக ம மது மதுவிலக்கே கொண்டு வருவோம் அப்படின்னு பேச வைத்தது.
ம் ம்
இது தப்பு, இது தவறு,
இது தவறு.
அதனால் இல்லை இல்லை
இது தவறு, இது
இல்லை
அதற்கு முன்
தவறு. அம்மா அதுக்காக செய்யல.
இல்லை இல்லை தவறு இல்லைங்க.
இல்லை என்ன
அம்மா மனதில்
அதுதான்
பேச தயவுசெய்து விடுங்க,
அம்மா மனதில்
கடைசியா சொன்னது அதிமுக தான்.
தய
அவர் சொன்னது தப்பே கிடையாது சகோதரி.
படிப்படியாகத்தான், படிப்படி இல்லை இல்லை
இல்லைங்க தயவு செய்து
பாருங்க, குறுக்கீடு குறுக்கீடு இல்லாம நீங்க பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
படிப்படியாகத்தான் அமல்படுத்தணுங்கிறது ஆரம்பத்துல இருந்து.
இல்லை என்ன பே என்ன தயவு செய்து என்ன பேச விடுங்க.
திரு நாராயணன், இதுல ஒரே ஒரு ம் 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 சரி சரி சொல்லுங்க.
நான் கேள் நான் சொல்லி முடிக்கிறேன். இல்லை நீங்கள் சொன்னது கேள்விக்கு நான் முழுமையாக என்னுடைய பதிவை செய்கிறேன், தயவுசெய்து கேளுங்க எல்லாரும். ஏன்னா பல கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த மது தொடர்பான விஷயங்களை ஒரு அறிவியல் பார்வையோடு நம்ம த அடுத்தடுத்த அரசுகளுக்கு அழுத்தம் கொண்டு இருக்கிறோம். தமிழக அரசுக்கே நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேயே நாங்கள் வந்து ஒருங்கிணைந்த மது கட்டுப்பாட்டு கொள்கை என்ற ஒரு வரைவை உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். அது அவங்க சட்டம் செய்யலை. பல முறை நாங்கள் மனு கொடுத்து பார்த்தோம், பல வழக்குகள் எல்லாம் போட்டது. இந்த தேர்தலும் போது ஒரு நெருக்கடி வந்து அவர்கள் சொன்னாங்க, இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதனால் அவர்கள் செய்கின்றார்கள். அது பாராட்ட வேண்டிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம், நன்றி கூற வேண்டிய ஒரு விஷயம். அதை பதிவு செய்வதில் மாற்று கருத்து இல்லை.
ம்
அடுத்தது நீங்கள் சொல்கிற மாதிரி ஐந்து ஆண்டுகளில் பூரண மது விலக்கு, ஒரு சொட்டு ம மது கூட இல்லாத தமிழகம், இந்த மாதிரியெல்லாம் பேசுவதை நிறுத்திவிட்டு, மது என்பது காலம் காலமாக அந்த சமூகத்தில் இருக்கிற விஷயம்.
ம்
ஆனால் இன்றைக்கு இந்த மது என்பது ஒரு பெரிய ஒரு சுரண்டல் அமைப்பாக மாறிவிட்டது. அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. இது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு சமூக பிரச்சனையாக மட்டும் இல்லாத ஒரு ம ஒரு சுகாதார பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இதனை எப்படி இந்த மது தீங்கை கட்டுப்படுத்துவது, மக்களை, பெரும்பாலான மக்களை, இளைஞர்களை இதிலிருந்து எப்படி மீண்டு காப்பது, ஏற்கனவே குடிநோயாளிகள் இருப்பவர்களுக்கு வந்து எப்படி வந்து அவர்களுக்கு வந்து குடியிலிருந்து முறிவு ஏற்பட்டு அவர்களுக்கு வந்து மறுவாழ்வு திட்டங்களை கொண்டு வருவது என்று ஒரு அறிவியல் பார்வையோடு இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆழமான விஷன், இந்த விஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி வேண்டி இருக்கிறது.
அந்த அறிவியல் பார்வை திரு நாராயணன்,
இந்த விஷன் கொண்டு வருவதற்கு இப்போ வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கடியை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அரசும் மற்ற கட்சிகளும் சமூகம் சேர்ந்து ஒரு சரியான ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்ம செயல்பட வேண்டி இருக்கிறது.
திரு திரு நாராயணன், அதுலதான் என் கேள்வி. இந்த அரசு வந்து தேர்தல் பிரச்சாரத்திலேயே அவர்கள் அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து ஒரே கையெழுத்துல எல்லாம் நீக்க போறது இல்லை, நாங்க படிப்படியாகத்தான் நீக்க போகிறோம், அதுல மறுவாழ்வு ரொம்ப முக்கியமானது, பணியாளர்களுக்கான அந்த பணியாளர்களை நாங்க எங்க போய் பிளேஸ் பண்ண போறோம்ன்ற ஒரு விஷனோட தான் பேசினாங்க.
ஆமாம்,
இப்ப என்னுடைய கேள்வி, இந்த அரசுக்கு அந்த மாதிரியான விஷன் இருக்கிறதா நீங்க நம்புறீங்களா இல்லையா?
அவர்களுடைய செயல்பாடை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை இல்லை அவர்களுக்கு ஒரு விஷன் இருக்கிறதா நான் ஏற்கனவே நம்பினேன் என்றால் நான் பொய் சொல்றேன்னு அர்த்தம். ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது, அதற்கான அந்த நெருக்கடிக்கான ஒரு தற்காலிக ஒரு ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள், வரவேற்க வேண்டிய முடிவு.
ம்
இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சமூக நன்மையை கருதி கருத்தில் கொண்டு ஒரு மக்கள் நல அரசு தொடர்ந்து செயல்பட்டார்கள் என்றால் இன்னும் அடுத்த ஆட்சியிலும் அவர்களே, அடுத்த தேர்தலிலும் அவர்களே ஆட்சி பிடிக்கும் ஒரு சூழல் உருவாகும்.
ம் ம் ம்
எல்லாராலும் பாராட்டப்படுவார்கள். கேரளாவில் கொண்டு வந்த மாதிரி இங்கே தமிழகத்தில் வந்து படிப்படியாக சொல்லாமல் இந்த மதுவிலிருந்து அடுத்த தலைமுறையை எப்படி காப்பாற்றுவது, இருபத்தோரு வயதுக்கு கீழ் கீழ் உள்ளவர்களை எப்படி காப்பாற்றுவது, ஏற்கனவே குடிநோயாளிகளாக இருப்பவர்களை எதில் எப்படி மீட்டு கொண்டு வருவது, மது தொடர்பாக பல்வேறு தள தளத்தில் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது.
ம் சரி, பேசுவோம் பே பேசுவோம் திரு நாராயணன்.
அதெல்லாம்
ஒரு ஒரு இடைவேளைக்கு பிறகு நம்ம தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. நீங்க இவ்வளவு தூரம், ஏன்னா மது சார்ந்து இயங்குபவர்கள் அந்த களத்துல பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்புகிற போது ஒரு அரசு ஏதோ கடைகளை மூடுவது மட்டுமல்ல, அந்த குடிப்பவர்களா இருக்கலாம், பணியாளர்களா இருக்கலாம், அவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்று ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிற போது அதற்கு கால இடைவெளி, கால அவகாசம் கொடுக்கணுமா வேண்டாமா? அந்த கால அந்த கால அவகாசத்தையே நாம் பலர் வந்து விமர்சிக்கிற போக்கும் அரசியல் களத்துல இருக்கு.
கட்டாயம் வேணுங்க.
நம்ம அது பற்றியும் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்க. கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். படிப்படியாக மதுவிலக்கு அமல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. இந்த மதுவிலக்கு தொடர்பாக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த விவாதத்தை தொடர்வதற்கு முன்பாக இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே தமிழகத்தில் இருக்கிற பரவலாக மக்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க, அதையே ஒரு கோரிக்கையாக கூட அரசுக்கு வைக்கலாம் அப்படின்றதுனால மக்களினுடைய கருத்துக்களையும் கேட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்ம விவாதத்துக்குள்ள வரலாம்.
ஒயின் ஷாப் பூட்ட தான் செய்யணும். பெண்கள்லாம் வம்பா போதெல்லாம் குடிச்சு போட்டு குடி ஆண்கள்லாம் குடிக்கி பெண்கள்லாம் சீரழியுது. அது பூட்டுறது தான் நல்லது தானே. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பூட்டணும் அதை. ஆமாம், எனக்கு இங்கே இந்த ஊர் கிடையாது, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
இப்போ வந்து ஸ்கூல் பசங்கள்லேருந்து லேடிஸ்லேருந்து முதற்கொண்டு ட்ரிங்க்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இன்னும் ஐநூறு கடை என்ன இருக்கிறத டோட்டல் இந்தியா சிட்டி ஃபுல்லாக இருக்கிற ஒயின் ஷாப்பும் லாக் பண்ண வேண்டும்.
இப்போ பத்து கடை அடைச்சிட்டா, இருபது கடையில் பத்து கடையை அடைச்சிட்டா எந்த கடைக்கு வியாபாரம் ஓடுமோ அந்த கடைக்கு மறுபடியும் அந்த கடையில் போய் வாங்க தானே செய்வாங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்ணணும். பன்னெண்டு மணி வரைக்கும் நிப்பாட்டிட்டா இப்போ காசு டாஸ்மார்க் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் காசு. அந்த கூடுதல் ரேட்டுக்கு விற்று அந்த பிளாக்கில் விற்று தான் செய்வாங்க. அதை யாராவது பிடிக்கிறாங்களா?
குறைச்சிக்க வந்து நாங்கள் வர்றதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தண்ணி சாப்பிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஐநூறு கூட நாங்கள் நல்லது, நன்றி நன்றி கடை ஒத்துக்கிறோம். நாங்கள் வந்து ரெண்டு பேரும் நாங்கள் கூலி பார்க்குறோம். இல்லை குறைக்க வேணாம், இதுக்கு குறைச்சா தமிழ்நாடு தாங்காது.
இப்போ வந்து ப அந்த டயத்தை குறைச்சிருக்காங்களே, அதை குறைச்சி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி தான் இதுவும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விற்கிறது விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க எந்த டைமும் கடையை. இப்போ டைமை குறைச்சி ஒரு பிரயோஜனம் இல்லை, அது மாதிரி தான் இதுவும்.
ஆனால் எனக்கு என்ன ரொம்ப மன வருத்தம்னாக்கா, ஒரு சசி பெருமாள் வந்து ஒரு மரணம் சேலத்தை சார்ந்தவர் தான் அவர்.
ஆனால் வந்து இந்த ஐநூறு கடைகள் அடைச்ச இடத்துல சேலத்தை பொறுத்தவரையிலும் ஒரு கடை கூட அடைச்சதாக தெரியல. அப்படி இருக்க அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பூரண மதுவிலக்கு கிடைக்கும், அது கூட அம்மாவால் முடியும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. அம்மா நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியும். அதனால் அம்மா நினச்சி இந்த பூரண மதுவிலக்கு வருங்கால இளைஞர்களை, வருங்கால சமுதாயத்தை குடும்பம் குடும்பமாக அலைஞ்சு போயிருக்கிற நம்ம பார்த்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு பூரண மதுவிலக்கு தமிழகத்தை கொண்டு வந்து ஒரு பெரிய பெருமையை அம்மா சேர்த்திக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப ஆசை.
மதுவிலக்கு தொடர்பாக தான் பேசிட்டு இருக்கிறோம். பலர் எதிர்பார்ப்புகளை தெரிவிச்சாங்க. நாங்கள் சில பகுதிகளை தான் பல தாய்மார்கள் வரவேற்பு செஞ்சாங்க. இன்னும் பூரண மதுவிலக்கு நோக்கி அம்மா எப்போ வருவாங்க அப்படின்ற கேள்விகளையும் தொடுத்திருக்கிறார்கள். நம்ம அது பற்றியும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. இதில் குறிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனையில பலர் வந்து சொன்னது வந்து அதை செல்லப்பாண்டியன் அவர்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி நேர குறைப்பு எப்படி நீங்க கடுமையான திட்டங்கள் அமல்படுத்துகிற போது ஒரு இடங்களை பேசுவாங்க, இது காவல்துறைக்கு தான் பயனளிக்கும் அப்படின்னு சொல்வது மாதிரி இங்கு பணியாளர்களுக்கு தான் இது பயனளிக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்தை பயன்படுத்தி பிளாக்ல அதிகமா வித்துருவாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, பிளாக்ல விற்கிறது எந்த பணியாளரும் விற்கலைங்க, இதை நான் மறுக்கிறேன். என்ன காரணம்னா ரெண்டு இது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. பார் வந்து தனியார் ஏலம் எடுத்து நடத்துகிறாங்க, அரசு கடைகளை நடத்துது.
ம் ம்
அரசில் வேலை செய்யக்கூடிய கடைகளில் வேலை செய்யவங்க இவங்க போய் பிளாக்ல விற்க முடியாது.
ம்
அது பார், அது அது தனி, இது தனி. முதல்ல இந்த டைவேஷனே யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
ம்
பிளாக்ல விற்கிறவங்க வேற ஆட்கள்.
ம்
இன்னொன்று, இந்த பூரண மதுவிலக்குக்கு முன்பே
இதில்
ம்
ரெண்டு விஷயங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கு. பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு முன்னாள் முதல்வர் வந்து கலைஞருக்கு சொல்லும் போதே அவர் ஒரு பீரியடில் என்ன சொன்னார்னா, சாராயத்தை வந்து போலீஸ் வந்து பிடிச்சி ஒரு பக்கம் ஊற்றும் போது அன்னைக்கு அதை காவாவை சுத்தம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் பானை வச்சு பிடிச்சிக்கிடுவாங்க.
ம் ம்
அதனால் இந்த நாட்டில் காவல்துறையை இது வச்சுக்கிட்டு பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியாதுன்னு கலைஞர் சொன்னவர்.
ம்
அதை மாதிரி இன்னைக்கு பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க, அந்த விற்கக்கூடிய சரக்குகளையும் பிடிக்கிறாங்க, லைசன்ஸை கேன்சல் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான
இல்ல அது மாதிரி எதுவும் பத்திரிகைகள்ல ரிப்போர்ட் ஆகிற மாதிரி தெரியலையே.
இல்லை, நிறைய நீங்கள் நீங்கள்
இல்ல அப்படி அப்படி
இல்லை அந்த மாதிரி
காவல்துறையில்
ஆச்சான்னு எனக்கு தெரியல.
அந்த மாதிரி
அப்படி ஒரு செய்திகளை பெரு ஆச்சான்னு நான் தொகுப்பாளராக கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் நீங்கள் க இல்லைங்க, நீங்கள் காவல்துறையில் இதுக்கான இந்த பன்னெண்டு மணிக்கு உள்ள விற்கக்கூடிய கடைகளை போய் பிடிச்சி வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கக்கூடிய கடைகளுடைய எண்ணிக்கை காவல்துறையில் கேளுங்க, உங்களுக்கு புள்ளி விவரம் தருவாங்க நிச்சயமாக.
புள்ளி விவரம் தருவார்கள் அப்படின்றீங்க. திரு செல்லப்பாண்டியன், இந்த இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்விதான். பலர் அரசியல் கட்சிகள் சொன்னாங்க, இங்க வந்து மது விலக்கெல்லாம் நடக்காது, இவங்க செய்ய மாட்டாங்க, ரெண்டு பெரிய திராவிட கட்சிகள்னு. இதையெல்லாம் குடிப்பவர்கள் அப்படியே பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அந்த பிரச்சாரத்தை டாஸ்மாக் கடையில இருந்துட்டு அந்த பிரச்சாரத்தெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. நான் உங்களை கேட்கிறேன், இந்த பூரண மது விலக்கு, ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் வரும்னு நம்புறீங்களா?
ஒரு காலம் நடக்காது. அதாவது இன்றைக்கி ஒரு மருத்துவமனைக்கு ஒரு எட்டு வயது சிறுவன் வந்து மருத்துவ சிகிச்சைக்கு குடல் வாழ்வு அப்பெண்டிக்ஸ் பிரச்சனைக்காக போய் அட்மிட் ஆகுறான். உடனே அந்த டாக்டர் அவரை செ செக் பண்ணிவிட்டு மயக்க மருந்து கொடுக்குறாரு.
ம்
கொடுத்த உடனே அவன் கொஞ்ச நேரத்தில் திரும்ப மயக்க மருந்து வேலை செய்யாமல் தெளிவாக இருக்கிறான்.
ம்
என்னடான்னு கேட்டால் நீ தண்ணி அடிப்பியான்னு கேட்குறாரு, மிரட்டி கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் அடிக்க மாட்டேங்க. அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு கேட்கும்போது இல்லை அவர் தண்ணி அடிக்க மாட்டாப்புல, ஆனால் என் வீட்டுக்காரர் வந்து முழு நேரம் குடிகாரர் அப்படின்னு.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய நிலைமை எட்டு வயது சிறுவனுக்கு இந்த அதனுடைய மரபணு அந்த ஜீன் என்ன சொல் சொல்லக்கூடிய தந்தையினுடைய அந்த மது ப பழக்கத்தினால அந்த எட்டு வயது சிறுவனுக்கு ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குங்கன்னு ரத்தத்தில் இருக்குன்னு அந்த டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் மா மாற்று மருந்து கொடுத்து சிகிச்சை கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்குது.
சரி. ம். ம்.
நாற்பத்தி ஓரு ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து மது குடித்து கொண்டிருப்பவர்கள். இதை வந்து யாராலும் அவ்வளோ சீக்கிரங்களால் தடுக்க முடியாது.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அரசு ஒரு திட்டத்தை முன்வைக்குது, ஒரு மறுவாழ்வுக்கான வாய்ப்புகள்லாம் தரப்ப இருங்க சார், அந்த கைத்தை பிடிச்சிட்டு மேலே வரணும்ல.
மறுவாழ்வு
நீங்க அடிக்ட் ஆயிட்டீங்க, அதுல அடிமை ஆயிட்டீங்கன்னா இது செய்யவே முடியாது, இது வாய்ப்பே இல்லைன்னு ஏன் சொல்றீங்க?
சார், இதை வந்து
ஏன் சார் ஒரு ஒரு ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க, பிள்ளைகள் அழுதுட்டு இருக்கிறாங்க, படிக்கிற பெண் பிள்ளைகள் குடிக்கிறாங்க, படிக்கிற பிள்ளைகள் குடிக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க ஆதரிச்சு ஒரு சங்கத்தை வச்சுட்டு
சார் நெருப்பு வளையத்துக்குள்ளே எரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கற்பூரம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக எரிஞ்சுக்கிட்டு இருக்க. நீ நீ போய் அந்த கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அது அப்படியே ஒரு அரசு எப்படி, ஏன் அரசு இல்லைங்க?
ஏன் இது போன எட்டு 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 ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே நத்தம் விஸ்வநாதன் சொல்கிறாரு, சாத்தியமே இல்லைங்கிறாரு.
நான் இப்படி நேரடியா கேட்கிறேன் சார். சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு விஷயம் சார். ஆ
அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறாங்க நெருப்பு வளையத்துக்கு நடுவில் கற்பூரம் இருக்குன்னு.
ம் திரு அருணன்.
அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, அதாவது இல்லை, ஐயா வந்து ஒரு நோக்கில் சொல்கிறாரு.
இப்போ இவ்வளோ நாள்
ஆனால் அவரே என்ன ஒன்றை ஒப்புக்கொள்கிறாருன்னா, இது எவ்வளோ பெரிய தீங்கை கொண்டு வந்து தமிழ் சமுதாயத்துக்கு சேர்த்து இருக்குங்கிறத
ம் ம் ம்
இன்னைக்கு திடீர்னு நாங்கள் எப்படி ரிலீஃப் ஆக முடியும்?
கொஞ்சம் இருங்கய்யா.
ம் ம்
ஐயா நீங்கள் பேசும்போது நான் தலையில்லை. அவரே ஒப்புக்கொள்கிறாரு. இப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண முடியல. அவர் எந்த அளவுக்கு அது அது மரபணுவிலே வந்துச்சுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
ஆனால் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி அவங்க வந்து வைத்தியத்துக்கு போகும்போது பிரச்சனை. இதில் மட்டும் இல்லை, இந்த ரத்தம் கொடுக்கும்போது இதே பிரச்சனை வருது. ஒரு அவசரத்துக்கு ரத்தம் கொடுக்க முடியல இளைஞர்கள்னால, ஏன்னா அவங்க குடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
ம்
இப்படி நீங்கள் அதை தொடர்ந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய சமூக கேடாக தீங்காக இருக்குது. இதை நம்ம அனைவரும் ஒப்புக்கொள்ளணும்.
ம் ஆமா.
பாயிண்ட் நம்பர் ஒன்று.
ம்
ரெண்டாவது என்னன்னா, இதிலிருந்து தமிழகத்தை எப்படி மீட்பது?
ம் ம்
ஒன்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த கடைகளை படிப்படியாக குறைக்கணும்.
ம்
அதே போல் அவங்களுக்கான வேலை வாய்ப்பையும் உத்தரவாதப்படுத்தணும், மாற்று ஏற்பாடை.
சரி. ம் ம்
மூன்றாவதாக செய்ய வேண்டியது, இந்த மதுவினுடைய தீங்கு பற்றி அரசே வலுவான கலாச்சார ரீதியான கலைநுட்பமான ஒரு வெகுஜனங்களை அடையக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை நடத்தணும்.
ம்
ஆனால் கொடுமை என்னன்னா, சகோதரி நான் சொன்னா நான் சொல்றது தப்புன்னு அவங்க மறுக்கட்டும், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபா வருமானம் வருதுன்னு சொல்லப்படுது.
ம்
அதில் கொஞ்சம் முன்ன பின்ன வேணா இருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த பிரச்சாரத்துக்கு இதே அரசு ஒதுக்கி இருக்கிற தொகை வெறும் ஒரு கோடி ரூபா தான்.
ஒரு கோடி. அது சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சுட்டாங்க.
இல்லை, அது ஒரு கோடி ரூபா வந்து அடுத்த பட்ஜெட்டில் அஞ்சு கோடி ரூபா உயர்த்தினாங்க.
ஒப்புக்கிட்டு அந்த
ஆனால் அதுவும் பத்தாது.
ம் செலவு செஞ்சது ஒரு கோடி.
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, ஒரு கோடி அந்த செலவு செஞ்சு எந்த அளவுக்கு இந்த செய்தி, இந்த நல்ல செய்தி, குடி குடியை கெடுக்கும், நாட்டை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும், பெண்களுடைய ஒரு கண்ணீரை வரவழைக்கும், குழந்தைகளை பாடாய்படுத்தும், மொத்த குடும்பத்தை அழிக்கும் என்கிற செய்தி, உன்னை காப்பாற்ற நீ இந்த குடியிலிருந்து விலகு என்று ஒவ்வொருடைய மனச்சாட்சியும் தட்டி எழுப்பது போல நீங்க செய்ய வேண்டாமா அந்த பிரச்சாரத்தை?
ம் ம் ம்
அதுவும் கலைத்துறையிலிருந்து வந்தவங்க அம்மா, அவங்க இன்னும் எவ்வளவு திறமையாக அதையெல்லாம் வடிவமைச்சு கொண்டு போலாம்.
ம் ஆமா, நான் நீங்க மறுப்பு சொல்லணும்.
என்ன
இல்ல, இதுல
உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன்.
முயற்சி செஞ்சாங்க
மறுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
இதுல என்ன கேள்வினா, அவர் ஒரு விஷயம் சொன்னார், எங்களுக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது, இவங்கெல்லாம் இதை செய்ய மாட்டாங்கன்றதை நான் எப்படி வரேன்னா, அவர் கோட் பண்ணுவது திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் பேசியதுதான். தேர்தலுக்கு முன்பாக நீங்க என்ன பேசுனீங்களோ அந்த நம்பிக்கையில தான் அவர் பேசுறார். நீங்க என்ன சொன்னீங்கன்னா கற்பூர மாதிரி இருக்கு, இதெல்லாம்
இன்னைக்கு ஆட்சி அமையிறதுக்கு மெயின் காரணமே நாங்கள் தானம்மா.
இல்ல, சுத்தி அது சொன்னவர் வேற ஒருத்தர்.
வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றாருல்ல. இல்ல அதை நீங்க எடுத்து பேசுனீங்க.
இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி
நத்தம்
இவர் எட்டு எட்டு
ஆறுல இருந்து
விஸ்வநாதன் அதை கோட் பண்ணி பேசினார்,
எட்டு
இரண்டாயிரத்தி பதினொன்னு இது வரைக்கும் ஐந்து முறை ஆட்சியில் இருந்தாரே அந்த பெரியவர் திமுக தலைவர் சொன்ன
அம்மா
அவர் பேசினார், நீங்க அதை கோட் பண்ணீங்க, அதை வழிமொழிஞ்சீங்க.
வார்த்தை சுத்தி நெருப்பும்
நத்தம் விஸ்வநாதன் அதை சட்டமன்றத்துல வழிமொழிஞ்சார்.
அப்படி சொன்னதை திருப்பி எடுத்து சொன்னாரு. அது
இப்போ
இன்னைக்கு ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி
வந்து நாங்களா சொன்னதல்ல, அவர் சொன்னதை அப்படி சொன்னாங்களே.
இல்ல
ஒண்ணுல வந்து ஊற்றி ஊற்றி எங்களை வளர்த்துட்டு இன்னைக்கு வந்து திடீர்னு விடுங்கன்னா நாங்கள் எப்படி விட முடியும் சொல்லுங்க?
உங்கள் நலத்தை, அதாவது
மாறி மாறி
அங்க அது இந்த பாயிண்ட் இருக்கே.
இப்ப அது இருக்கட்டும்.
அப்ப என்னைக்கு தாங்க அதுக்கு விடிவு காலம்?
யாரு
இல்ல இல்ல
இல்ல இல்ல,
நீங்க?
எழுபத்தொன்னுல தவற ஆரம்பிச்சாச்சு.
அதாவது மதுவை ஒழிக்கணும்னா
ஆகவே இதை ஒழிக்கவே கூடாதுங்கன்னா என்ன அர்த்தம்?
அவருங்க அவங்க ஒரே அவர் ஒரே ஒரே ஒரு கேள்விக்கு
மிஸ்டர் விஜயன், ஒன்னே ஒண்ணு ரெண்டு மூணு கருத்துக்களை
இன்னைக்கு நாங்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம்
சரி
பதிவு பண்ணணும்.
வளர்ந்துட்டோம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது ஒரு வளர்ச்சியாங்க,
அதாவது நெருக்கடி, நெருக்கடிக்காகத்தான் சகோதரர் பாடம் நாராயணன்
வளர்ச்சி நீங்க வளர்த்துருக்கீங்க
கொடுமைங்க இது.
சொன்னாங்க.
ம்
நெருக்கடினாலதான் அம்மா வந்து இப்ப படிப்படியான மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கிறான்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
மாபெரும் தவறு. பெண்களுடைய நலன்ல, பெண்களுடைய வளர்ச்சியில, பெண்களுடைய முன்னேற்றத்துல மிக அதிகமாக அம்மாவை விட அதிகமாக வேறு எந்த தலைவரும் இந்த தமிழ்நாட்டில் இல்லை.
ம் அப்போ ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விங்க, ஒரே ஒரு கேள்வி.
அப்படிப்பட்ட தலைவர், அப்படிப்பட்ட அம்மா.
ரொம்ப சரி. ஆனா என்னன்னாங்க, ஐந்து ஆண்டுகள்ல நான்கே நான்கு வருடம் முக்கால் வருடம் சேர்த்து அவ்வளவு போராட்டம் நடக்குது.
சொல்லுங்க. ம்
மதுவுக்கு எதிராக போராடியவர்கள் இல்ல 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 மதுவுக்கு மதுவுக்கு
போராட்டம் கடைசியா அத்தனையும் அரசியல் ரீதியாக தேர்தலை மையப்படுத்தி கடைசி ஒரு ஒரு
அம்மா.
மதுவுக்கு எதிராக
வருடக்குள்ள வந்த போராட்டம்
ஆய இல்லை இல்லை
போராடிய மாணவர்கள் கைது செய்யப்படுறாங்க.
முக்கியமானது. சசிபெருமாள் ஐயா ரெண்டாயிரத்தி
ஏம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் முறையாக அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே
ஆனா அஞ்சு வருஷம் திரு செல்லப்பாண்டியன் திரு செல்லப்பாண்டியன் அது இல்ல, என்ன என் கேள்வியில வந்து இல்ல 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 அவரு அவர் நெருக்கடி அப்படின்றதுக்கு நீங்க மறுத்ததுனால சொல்றேன்.
அப்ப மலிவு விலை பாக்கெட் சாராயத்தை மலிவு விலை பாக்கெட் சாராயத்தை ஒழித்தவர் அம்மா. டாஸ்மாக் கொண்டு வந்ததே ஒரு நல்ல காரணத்துக்காகத்தான்.
இல்ல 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 என்ன இல்ல இல்ல அவர் நெருக்கடின்னு சொன்னதை நீங்க மறுத்ததுக்காக நான் கேள்வி கேட்கிறேன்.